கிட்டத்தட்ட நம்ம அரசியல் கண்டென்ட் பேசி கிட்ட ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அதிகமாக அரசியல் கண்டென்ட்டை பற்றி பேசுகிறதில்ல, அதாவது பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே பெருசாக இன்வால்வ் ஆகிறதில்ல. பட்டு இப்போ நான் வந்து பேச போகிறது ஒரு பாலிடிக்ஸ் விஷயந்தான். அது ரொம்ப பெருசாலாம் இல்லை. பட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருந்தார். அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆட்சியில் இருக்க அரசை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சில விமர்சனங்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தார். ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே புதுசாக வந்திருந்தீங்கன்னா எம்ஆர் வேணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிலான கூட்டணி வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி நான் கேட்கும்போது ஸ்டார்டிங்லேயே நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். டிவிகே கட்சி வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்காக பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து ஃபஸ்ட்டு வைரலாக போயிட்டு இருந்தது. இது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்திருந்தது. இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது இந்த பேட்டியில் இதை பற்றி சொல்லும்போது என் மைண்ட் செட்டு டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் போச்சு. சப்போஸ் இந்த ரெண்டு டீமும் ஒன்று சேர்ந்தது அப்படின்னா இந்த ரெண்டு டீமும் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இருக்காங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து உள்ள ஒரு கூட்டணியாக வந்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் இப்போ இருக்கிற திமுக அரசில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டணி இருக்குது. அதை எடுத்து அதை எதிர்த்து இவங்க போராடணும் அப்படின்னா அதை விட பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கூட்டணி தேவைப்படும். ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பட் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்கள் வச்சுருந்தார். அந்த விமர்சனம் என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். அதாவது அவர் சொல்லியிருந்தார், கூட்டணிங்கிறது திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவங்க பவர் காட்டுறதுக்காக தான் வந்து வந்து இது பவர் காட்டுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொள்கை அப்படிங்கிறது சும்மா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏன் வந்து இப்போது கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா ஓட்டுக்கள் சிதறாமல் இருக்கும். ஸோ அங்கங்கே பிரியாமல் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஓட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து எடுக்க முடியும், எங்கேயும் யாருக்கிட்டேயும் வந்து போய் சேராது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விமர்சனங்கள் பண்ணியிருந்தார். ஸோ கொள்கை கோட்பாட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்பவுமே மதிப்போம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செயல் திட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க போகுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிலான வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெறும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ ஆப்போசிட் இருக்கிறது அவர் தான் ஆப்போசிட்டாக இருக்கார். கூடிய விரைவில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜெயிப்போம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காரு. இதில் கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. இந்த கூட்டணியில் யார் யார் வரப்போகிறா அப்படிங்கிறதான் ஒரே ட்விஸ்ட்டாக இருக்குது. இல்லை மேபி நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிவிகே கட்சியோட வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை ஃபஸ்ட்டு நடந்ததாக வந்து நம்ம நியூஸில் நிறையா பார்த்துருந்தோம். ஸோ அந்த மாதிரி சப்போஸ் நடந்து உங்கள் உள்ளே வந்தாங்க அப்படின்னா இன்னுமே வந்து டீம் டீம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ எப்பவுமே கூட்டணி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீமை வந்து பில்டு பண்ணி மேலே கொண்டு போக முடியும். தனியாக இருந்து இப்போ மேலே போகணுன்னு நினச்சா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எம்ஆர் வேணு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you all.